ரேடார் டிடெக்டர்கள் என அழைக்கப்படும் விலங்குகள் எவை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நீண்ட காதுகளும் குட்டை வாலும் பட்டன் போன்ற கண்களும் கொண்ட அழகிய பிராணிகள் தான் முயல்கள் என்று சொல்லலாம். மேற்கத்திய நாடுகளில் வீடுகளில் அதிக அளவில் செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படுபவை தான் முயல்கள். முயல்களின் தனித்துவமான தன்மைகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முயல்கள் நம்ப முடியாத அளவுக்கு வந்து சுறுசுறுப்பானவை. அவற்றின் பின்னங்கால்கள் மிகவும் வந்து சக்தி வாய்ந்தவை. ஒரே பாய்ச்சலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து அடி வரை வந்து குதித்து செல்லக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தவை. தங்களை வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க அல்லது அடர்த்தியான தாவரங்கள் நிறைந்த பகுதியில் செல்றதுக்கு வேகமாக குதித்தோடி தப்பிக்கக்கூடிய இயல்புடையவைன்னே சொல்லலாம். முயல்களுக்கு தூங்குவதுன்னு சொன்னால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாளில் வந்து பன்னிரெண்டு மணி நேரம் வரை உறங்க வந்து நிலையிலேயே வந்து செலவெடுக்கிறது. அவற்றின் வந்து தசைகளை வந்து தளர்த்தவும் தங்களை வந்து சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளவும் அவை நீண்ட நேரம் உறங்குகிறது. முயல்களின் விஸ்கர்கள் என சொல்லப்படும் வந்து மீசை போன்ற அமைப்பு நம்ப முடியாத அளவிற்கு உணர்திறன் கொண்டவைன்னு சொல்லலாம். இருண்ட இடங்கள் வழியாக செல்லவும் வேட்டையாடுபவர்களை கண்டறியவும் மற்றது வந்து வலை குழி போன்ற ஒரு திறப்புகளின் வந்து அகலத்தை அளவிடவும் வந்து உதவுகிறதாம். அவை வந்து பார்த்திங்கன்னா சிறிய ரோமம் கொண்ட ரேடார் டிடெக்டர்கள் போன்றவை. தங்கள் ரோமங்களை வந்து சுத்தமாக வச்சிருக்க ஒரு தனித்துவமான வழியை இவை வந்து கடைபிடிக்கிறதாம். தங்கள் உடலை வந்து நாக்கால் வந்து சுத்தப்படுத்தி கொள்கிறதா. முயல்களின் விஸ்கர்களுக்கு வந்து அருகில சிறப்பு வாசனை சுரப்பிகள் வந்து இருக்கிறதா. எனவே வந்து தனித்துவமான வந்து வாசனையோடு முயல்கள் விளங்கும். மேலும் வந்து மிகுந்த வாசனை திறனும் உண்டு. அதிக தூரத்தில் இருக்கும் வந்து உணவின் வாசனையை கூட கண்டறிந்து கொள்ளும் திறன் படைத்தவை தான் முயல்கள். மற்றது பார்த்தீங்கன்னா முயல்களுக்கு வந்து கேட்கும் திறன் அபாரமானது. அதாவது இருபது கெர்ட்ஸ் முதல் ஐம்பது கிலோ கெர்ட்ஸ் வரை வந்து கேட்கும் திறன் கொண்டவையா. இவை மனிதனின் செவிப்புலன் வரம்பிற்கு வந்து அப்பாற்பட்டது. மனிதர்களால் கண்டறிய முடியாத அளவிற்கு மங்கலான ஒலிகளையும் சத்தங்களையும் கூட முயல்களால் வந்து கண்டறிய முடியுமா. முயல்களுக்கு கேரட்டின் மீது தீராத காதல் உண்டுன்னு சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மொறுமொறுப்பான இனிப்பு வகைகளையும் உண்பதில் வந்து நாட்டம் உண்டு. முயல்களால் வந்து சுவை மற்றது வந்து நுட்பமான வேறுபாடுகளை கூட வந்து கண்டறிய முடியும். முயல்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அமைதியற்ற உயிரினங்களாகவும் இவை அதிக நேரத்தை பயணத்தில் வந்து செலவெடுக்கிறதா. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா பத்து மைல்கள் வரை இவற்றால் வந்து கடக்க முடியும். களைப்பின்றி இவர்களால் வந்து நீண்ட தூரம் நடக்க முடியும் என்பதும் ஆச்சரியப்படுத்தத்தக்கது. முயல்கள் தன் இனத்துடன் சேர்ந்து வாழும் சமூக உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரல்கள், உடல் மொழி, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வாசனையை குறிப்பது போன்ற சிக்கலான தகவல் தொடர்பு அமைப்பு வந்து அவற்றிடத்தில் இருக்கிறது. பார்ப்பதற்கு மென்மையான பஞ்சு பொதி போல வந்து தோற்றம் அளித்தாலும் வியக்கத்தக்க வகையில் இவை வந்து அச்சமற்ற உயிரினங்களாகவும் தங்களை வேட்டையாடுபவர்களுக்கு எதிராக நின்று போராடும் குணம் கொண்டவையாம். முயல்கள் புத்திசாலித்தனமான உயிரினங்கள். அவை வந்து விரைவாக கற்றுக்கொள்கிறது.
நன்றாக நினைவிலையும் வச்சுக்கொள்ளுதாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா தந்திரங்களையும் சிறப்பான செயல்களையும் கற்றுக்கொண்டு தான் அவற்றை நடைமுறைப்படுத்துகிறதாம். குழந்தைகள் மற்றது பெரியவர்களுக்கு மிகவும் பிடித்த செல்ல பிராணிகளாக முயல்கள் இருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.